அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Hi viewers, welcome to Rasi lifestyle. நம்மளுடைய ஷாப்பிங் விலாக் பார்க்கலாம் வாங்க. ரிலேட்டிவில் மேரேஜ் ஃபங்க்ஷன், ஸோ அதனால் நானும் என்னோடய ஃப்ரெண்டும் ஜுவல்ஸ் ட்ரெஸ்லாம் வந்து கொஞ்சம் கலெக்ஷன் பண்ணலான்னு வந்திருக்கோம்.
மயிலாடுதுறைக்கு.
இங்கே நேராக வந்து எங்கே ஃபஸ்ட்டு வந்திருக்கோம் போகிறோம் அப்படின்னா, நம்ம மயிலாடுதுறையில் இருக்கிற நிஷா புர்கா கடைக்கு தாங்க போயிட்டுருக்கோம். இந்த நிஷா புர்கா ஷாப்பிங் ஷாப் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஸ் ஸ்டாண்டு பின்புறம் அந்த டவுன் பள்ளிவாசல் ஸ்ட்ரீட்டில் தான் இருக்குது இந்த நிஷா ஷாப்பிங். இது ரொம்ப ஃபேமஸான ஷாப்பிங் ஸ்டோர். இது நிறைய கலெக்ஷன் இருக்குது, காஸ்மெட்டிக் ஐட்டம்லாம் நிறையா இருக்குது. ரொம்ப வந்து புர்கா தான் இங்கே வந்து அபாயா வந்து கலெக்ஷன் நல்லாயிருக்கும், நிறையாவும் இருக்குது. Burqa, stone shawl, hijab, new hijab collection நிறைய இருக்குது, வெரைட்டியாக இருக்கும். இங்கே அடிக்கடி ஆஃபர்ஸும் போட்டுட்ருப்பாங்க. Stone sarees with jewels, fancy jewels item, bags item நிறைய எக்கச்சக்க வெரைட்டி இருக்குது. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் நிஷா புர்கா. தெரியாதவங்க மயிலாடுதுறை போனீங்கன்னா ஒன் டைம் அங்கே போய் இந்த ஷாப்பில் ஷாப்பிங் பண்ணி பாருங்கள். நாங்கள் அபாயா, ஸ்டோன் சால், கொஞ்சம் கிளிப் ஐட்டம், காஸ்மெட்டிக் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணோம். அது பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு மலபார் கோல்டு ஜுவல்ஸ் ஷாப்புக்கு போயிருந்தோம். அங்கே கொஞ்சம் வேலை இருந்துச்சு. நெக்லஸ் கலெக்ஷன் வந்து பார்க்கறதுக்காக போயிருந்தோம். ஃப்ரெண்டுக்கும் எனக்கும் அங்கே சீட்டு பணம் கட்டுற வேலை, அதையும் முடிச்சுட்டு ஒவ்வொரு கலெக்ஷனாக பார்த்துட்ருந்தோம். ரொம்ப நாள் வந்து ஜோக்கர் செட்டு நெக்லஸ் வந்து போடணும் அப்படின்னு ஒரு ஆசை, வாங்கிக்கணுன்னு. அதுதான் வந்து அந்த கலெக்ஷன் வந்து பார்த்துட்ருந்தோம். எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு. ஒவ்வொரு நெக்லஸில் சிங்கிள் கோல்டு வித்து ஒயிட் கோல்டும் மிக்சடாக இருந்துச்சு. அது சூப்பராக நல்லா இருந்துச்சு. அதுதான் சூஸ் பண்ணி வாங்கினோம். சூஸ் பண்ணி வாங்கிட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து வந்து கிளம்பியாச்சு.
அங்கேருந்து கிளம்பி மங்கள் ஜவுளி கலெக்ஷனுக்கு போயாச்சு. இங்கே வந்து நிறைய வந்து சுடிதார் மெட்டீரியல்ஸ், ரெடிமேட்ஸு, அப்புறம் லாங் கவுன் நிறையா வந்து பட்டியாலா அப்படின்னு நிறையா வந்து ஆஃபர்ஸ் போட்டிருந்தாங்க. அது கொஞ்சம் பார்க்க வந்திருந்தோம். அதையும் கொஞ்சம் பார்த்துட்டு ரெண்டு எடுத்துட்டு இந்த ஜவுளி கடையில் ஒரு வாசகம் ஒன்று எழுதியிருந்தாங்க. இந்த பாருங்கள், ரொம்பவே எனக்கு பிடிச்சிருந்துச்சு. நான் பெண் என்பதில் பெருமைப்படுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்களே. அதுக்கப்புறம் எல்லாம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு லாஸ்ட்டாக ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டோம். டயர்ட்னஸாக இருந்துச்சு, கொஞ்சம் பசியும் வந்துருச்சு. ஸோ சின்னதாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்லான்னு சேர்ந்து ஃப்ரெண்டோட சாப்பிட்டோம். ஷவர்மா ஆர்டர் பண்ணலான்ட்டு இருந்தேன். நம்மளுக்கு பிடிச்சது ஷவர்மா தான். ஃப்ரெண்டுக்கு வந்து சிக்கன் ரோல் பிடிக்கும் அப்படின்னாங்க. ஸோ அது அவங்களுக்கு பிடிக்கிறதே வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு நெக்ஸ்ட்டு எது சாப்பிடக்கூடாதுன்னு நினச்சி போயிருந்தேன். அதை பார்த்ததோட ஆசை வந்துருச்சு. அதையும் வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டாச்சு. கூலிங் செட் ஆகாது, பட் அப்படி இருந்தும் ரெஸ்டாரண்ட் போய் இது ஆர்டர் பண்ணாமல் எப்படிங்க அப்படின்னு சாக்கோ மில்க் ஷேக், சாக்கோ கோனைஸும் வாங்கி சாப்பிட்டாச்சு. என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. உங்களுக்கு இந்த விலாக் பிடிச்சிருந்தா லைக், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. Thanks for வாட்சிங். Tata, see you, bye.